ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்க்கலாம். நைட்டு வந்து இன்றைக்கி சாப்பாடு வச்சு காலிஃப்ளவர் வந்து குழம்பு வைக்க போகிறேங்க. இப்போ தான் சந்தைக்கு போயிட்டு வந்தோம். நல்லா 2 பூ 50 ரூபாயின்னு விற்றாங்க. 2 பூ வாங்கிட்டு வந்துருக்குறேங்க. இப்போ குழம்பு செய்ய போகிறேன். இது எப்படி வைக்கிறாங்கன்றது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் கொஞ்சம் நல்லா சூடுபடுத்தி இதை போட்டு எடுத்துடணும். அப்போ தான் அதில் வந்து புழு பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா போயிடும். சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 30 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உளிச்சு எடுத்துருக்குறேங்க. 2 தக்காளி, தேங்காய் ஒரு சின்ன சின்ன முடி அரை முடி எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாளாக இருக்குங்க. சமையல் வீடியோ போட்டு இப்போது ஒரு 3 மாதத்துக்கிட்ட இருக்கும். ஆனால் உடம்பு சரியில்லாமல் போயிடுது வீடியோ போட்டால். இல்லைன்னா வீட்டில் போட வேணாம்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துட்டு போட முடியாமல் போயிடுது. எனக்கு வீடியோ போடணுன்ட்டு ரொம்ப ஆகும். இவ்வளோ நாள் போட்டிருக்கிறது இந்த வியூஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ட்டு மறுபடியும் போடலாம் அப்படின்ட்டு போடுறேங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. அரைச்சி வச்சுருக்கிற தேவைக்கு போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு, தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் இப்போ வந்து தூள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா தூள் வந்து இதில் வீட்டில் அரைச்சது ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன்.
அந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா அதை பெரட்டி விட்டுக்கலாம். சூடு ஆற விட்டு அரைச்சி அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ மசாலா அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே இதை வந்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, இதில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு இந்த பூவை கழுவி வச்சுருக்கிறேன். இதை போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா அரைச்சிட்டேங்க. மசாலா போட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து 2 முட்டை உடச்சி சேர்த்திட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை குழம்பு மாதிரியே இருக்கும். காலிஃப்ளவர் சேர்த்தும் போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
அண்ணா, வியாழக்கிழம காலைல வராங்களா உங்கள் வீடு? நான் குமார் கேட்குறேன். நாளைக்கு வந்துடுறேன் நான் சரியா? ஆ சரிங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. ஆ, நாளைக்கு ஃப்ரீ தான் நான். வெள்ளிக்கிழமை தான். ஆமாம், காலைல 10 11 மணிக்கு மேலே ஃப்ரீ தான். என்ன வேலைக்கு போகிறாப்புல? ஆமாம். என்னண்ணா சொல்கிறீங்க?
இப்போ காலிஃப்ளவர் முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டுட்டேங்க. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரிண்ணா, சொல்லுங்கள்.
இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள்.
நான் வீட்டுக்கு தான் இருக்கேன்.
Thanks for வாட்சிங்.
வர வெள்ளிக்கிழமை வந்து. சரி.